வீடு முங்கிட்டு, வீடு முங்கிட்டுனா இதுல.
கவர் பண்ணல சாமி.
உங்களை கவர் பண்ணல.
இல்ல இல்ல, தண்ணி தான், தண்ணி தான், ஆட்டம் தான். சேவல் நினைச்சேன் வர முடியாம.
திருநெல்வேலி மாவட்டத்தில் நேற்று அதிகாலை முதல் கனமழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக மாவட்டத்தில் உள்ள முக்கிய அணைகளான பாபநாசம், சேர்வலாறு, மணிமுத்தாறு உள்ளிட்ட அணைகளுக்கு அதிக அளவில் தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. இதையடுத்து கடந்த ஞாயிற்றுக்கிழமை இரவு 50,000 கன அடிக்கு மேல் தாமிரபரணி ஆற்றில் தண்ணீர் திறந்துவிடப்பட்டது. கரையோர பகுதிகளில் வசிக்கும் மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்ல அறிவுறுத்தப்பட்டனர். இந்த நிலையில் வெள்ளப்பெருக்கு தொடர்ந்து அதிகரித்து தாமிரபரணி ஆற்று நீர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் உட்பட பல்வேறு இடங்கள் வெள்ள நீரால் சூழப்பட்டு காணப்படுகிறது. குறிப்பாக திருநெல்வேலி புதிய பேருந்து நிலையம் அருகே உள்ள சேவியர் காலனியில் வீடுகளை வெள்ளம் சூழ்ந்தது. மற்றும் திருநெல்வேலி டவுன், வஉசி தெரு, பாரதியார் தெரு, பாளையங்கோட்டை, சமாதானபுரம் பகுதிகளில் வீடுகளுக்குள் மழைநீர் புகுந்தது. திருநெல்வேலி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் தண்ணீர் புகுந்ததால் நோயாளிகள் பாதிக்கப்பட்டனர். இதுபோல் மணங்காவலம் பிள்ளை நகர், பேட்டை, மேலப்பாளையம் பகுதிகளிலும் வீடுகளில் வெள்ளம் சூழ்ந்தது. தொடர்ந்து பெய்து வரும் கனமழை திருநெல்வேலி மாவட்டத்தையே துவம்சம் செய்து வருகிறது. இம்மாவட்டத்தில் எத்தனையோ முறை வெள்ளம் வந்துள்ளது. ஆனால் இப்படி ஒரு வெள்ளத்தை இப்போதுதான் முதல் முறையாக பார்ப்பதாக திருநெல்வேலி மாவட்ட மக்கள் வேதனை தெரிவித்து வருகின்றனர்.